பழம்பெரும் வில்லன் நடிகர் அசோகனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ் சினிமாவிலேயே பழம்பெரும் நடிகர்களில் முக்கியமான நடிகர் தான் அசோகன் அவர்கள். இவர் நடித்த பெரும்பாலான படங்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அந்த கதாபாத்திரங்கள் யாராலும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது அப்படின்னே சொல்லலாம். அப்படி அவர் வில்லன் கதாபாத்திரங்கள் மட்டுமின்றி குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் 1960 முதல் 70 வரை ஏகப்பட்ட படங்களிலே நடித்திருக்கிறார். மேலும் அசோகன் மற்றும் அவரின் மனைவி மேரி ஞானம் தம்பதியினருக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. அதன்படி அவரின் இரண்டாவது மகனான வின்சென்ட் அசோகன் தமிழ் சினிமாவிலே பிரபல நடிகராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆம், வின்சென்ட் அசோகன் அப்பாவை போலவே தமிழ் சினிமாவில் பல படங்களில் வில்லனாக நடித்திருக்கிறார். போக்கிரி, ஆழ்வார், யோகி, வேலாயுதம் என ஏகப்பட்ட படங்களிலே நடித்திருக்கிறார். மேலும் வின்சென்ட் அசோகன் ஒரு பேட்டியின் போது அவரின் தந்தை குறித்து பேசியிருந்தார். அதில் அப்பா என்னை சினிமாவிலிருந்து தள்ளியே வைத்திருந்தார். ஏனென்றால் நான் நன்றாக படிக்க வேண்டும் என்றும் ஆசைப்பட்டிருக்கிறார். நான் நடிக்க வேண்டும் என சொன்னாலும் அவர் படித்துவிட்டு சினிமாவுக்கு வா என்று கூறியிருக்கிறார். நான் 12வது படிக்கும் போது அவர் இறந்து விட்டார். அதன் பிறகு நான் பட்டப்படிப்பை முடித்தேன் என வின்சென்ட் கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட நமது பழம்பெரும் நடிகர் எஸ்.ஏ. அசோகனுடைய மகன் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் இவர்தான் வில்ல நடிகர் அசோகனுடைய மகனா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.